என்னத்துக்கு டாக்டர்ஸ், எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு? நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகே, ரெண்டாவது, தலைவலிக்குது, ப்ரே பண்ணுறீங்க, சொல்கிறீங்க ஏசு நாமத்தில் சுகம், ஒன்றும் நடக்கலையா, போயிட்டு ரெண்டு பென்டோல் போடுங்க, சரியாயிரும். இதுக்கு ஃபெய்த் தேவையில்லை. ஹலோ, சிம்பிள். உங்கள் தலைவலிக்கு ரெண்டு பெனடால் போட்டால் சரியாயிரும்னா அது போட்டு போயிருங்க, முடிஞ்சுச்சு. ஏன் அதை போயிட்டு உங்கள் ஃபெய்த்தை போய் அதில் பந்தய பொருளை வச்சு அப்புறம் ஒன்று ஆகலை பாரு, ஓ ஆண்டவர் சுகம் கொடுக்கல அப்படிலாம் பேச அவசியம் இல்லை. ஏமேன். என்னத்துக்கு ஆண்டவர் மருத்துவர் வச்சுருக்காரு? ஏங்க டாக்டர் இருக்காங்க? என்னத்துக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது? எதுக்கு டாக்டர் இருக்காங்க? ஹலோ, உங்களுக்கு சுகத்தை அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ, உங்களுடைய சுகாதார நிலையை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுகவீன நிலையை பரிசோதனை செய்யறதுக்கு அவங்க தேவை. நம்மளாம் யாரும் சென்சர் வச்சுருக்கல உடம்புல. இப்போ வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து ஏதோ வலினால அது ஏதோ ஒரு நரம்பு பிரச்சனைன்னு சொல்லி அது தெரியாது. ஆனால் நீங்கள் போய் டாக்டரை சந்திக்கும் போது தான் அவங்க டயக்னோசிஸ் செஞ்ச பிறகு தான் தெரியும், ஓகே உங்களுக்கு காலில் நரம்பு பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் மருந்து எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அதுக்கு மேலே தேவனை நம்பணும். ஏன் நரம்புகளை தேவன் சுகப்படுத்துவார். என்னத்துக்கு டாக்டர்ஸ், எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு? நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு.